இப்போ ரெண்டு அணி தலைவர்கள் வர போறாங்க. வந்து இவங்க பேசினதுல உள்ள நிறைய குரலை பேசிட்டு அவங்க இன்றைக்கு வந்திருக்கிறாங்க. அன்றைய திருமணம் தாங்க மகிழ்ச்சியா இருந்துச்சு, என்னங்கயா பேசுறாங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு அப்படின்ற தலைப்புல பேசுறதுக்காக மதுரையிலிருந்து வந்திருக்க சகோதரி முனைவர் அபிராமி சித்தரஞ்சன் வந்திருக்காங்க. வைக்கி அவர்கள் வாழ்த்தி வரவேற்குங்க. ஆ ஏமா வைக்கப்படப்புன்னு எதுக்கு கூப்பிட்டான்னு தெரியுமா? உங்க அப்பத்தாட்ட தான் கேட்கணுமா?
உங்க வீட்டுக்கு பின்னாடி வைக்கப்படப்பு மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குமா, அதனாலதான் வைக்கப்படப்பார் வீடு.
சரி ரைட்டு, இப்ப காணாம அதெல்லாம் வரைஞ்சு போச்சு. சொல்லுங்க ஆரம்பிங்க.
மறைந்தாலும் நினைவுகளோடு வாழ்கிறோம் அல்லவா?
ஆ ஓகே,
எழில் கொஞ்சம் பெரிய கோட்டை நகரின் நடுவிலே வீற்றிருந்து ஊரினை காக்கும் உலகுடை அம்மனை வணங்கி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய தமிழ் அன்னையின் அடி பணிந்து பெரிய கோட்டை வாழ் ஊர் மக்கள் அனைவரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சபரிமலைக்கு செல்வதற்காக சாத்வீகமாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே,
ஆமாம்மா, நாளைக்கு உங்கள் ஆதரவோட ஐயப்பன் கோயிலுக்கு போறேன். வணக்கம். ம்
சக பேச்சாளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். திருமணம் அன்றைய காலகட்டத்துல அதிக மகிழ்ச்சியா இருந்ததா, இன்றைய காலகட்டத்துல அதிக மகிழ்ச்சியா இருந்ததான்னு அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு திருமணத்துல உண்மையும் உயிரோட்டமும் இருந்துச்சுங்க.
உண்மை.
இன்னைக்கு திருமணத்துல அவஸ்தையும் ஆடம்பரமும் மட்டும்தான் எஞ்சி நிக்குது. இது உண்மை. உறவுகள்லாம் ஒன்று கூடி மாமே மச்சான் மைத்துணிகள்னு அலப்பறைகள் களைகட்டுச்சு அன்னைக்கு. இன்னைக்கு யாராவது லீவு போட முடியுதா? இல்ல எனக்கு கை வலி முதுகு வலின்னு சொல்லிட்டு நம்ம போய் அட்டன் பண்றதுக்கே யோசிக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு திருமணங்கள்ல வந்து தலைய காட்டிட்டு வந்துருவோம்டா அப்படிங்கிற பேச்சு அடிபடுதா இல்லையா? தலைய
எப்படா தாலி வெட்டுவாங்க வீட்டுக்கு போறோம்னு நிறைய பேர் இருக்காங்க. ம்
தலைய காட்டிட்டு தலை தெறிக்க ஓடுறதுல என்னங்க உங்களுக்கு சந்தோஷம்? அன்னைக்கு உறவுகள் எல்லாம் கூடி நின்னு வரவேற்றாங்க. இன்னைக்கு சந்தனமும் குங்குமமும் மணக்குது ரிசப்ஷன்ல. ரோஜா பூ நம்மளை பார்த்து சிரிக்குது, வேணும்னா நீயே எடுத்து வச்சுட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி முன்னாடி நின்னு வரவேற்க கூட ஆள் இல்லாத நிலைமையில தாங்க இருக்கு இன்னைக்கு கல்யாணங்கள். உணவுகளின் வகைகள் அன்றைக்கு குறைவாக இருந்திருக்கலாம், ஆனால் அவை உரிமையோடும் உணர்வோடும் உறவுகளால் பரிமாறப்பட்டது. அதுல இருந்த சுவையே தனிங்க. நீங்க என்னதான் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் வச்சாலும் இன்னைக்கு அதுக்கு ஈடாகுமா?
கண்டிப்பா. ம்
இன்னைக்கு ஐம்பது அறுபது வெரைட்டிகள் பரிமாறப்பட்டாலும் சாப்பிட முடியுதா? எனக்கு பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால், அது வேணா இது வேணான்னு சாப்பிட முடியல. ஆனாலும் விட மனசு இல்லாம சாப்பிட்டு நைட்டு ஃபுல்லா மூச்சு திணறி தூங்காம உருள்றாங்களே, இதுதான் உங்களோட மகிழ்ச்சியா? பந்திக்கு முந்திக்கன்னு சொன்னாலும் சொன்னாங்க. ஒரு குரூப் உட்காந்து சாப்பிடுவாங்க, பின்னாடி ஒரு குரூப் வெயிட்டிங்ல நிப்பாங்க பாருங்க. அதை விட கொடுமை எதுவுமே கிடையாது.
சட்டம்
அன்னைக்கு அப்படிதான் ஒரு கல்யாணத்துல நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பின்னாடி இந்த தம்பி போன் போடுறான், டேய் மச்சான் இந்த அக்கா சாப்பிட்டு முடிக்க போகுதுடா, கொஞ்சம் சீக்கிரம் வாடா அப்படின்னு. டேய் இப்போதான்டா உட்காந்தேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு நமக்கு. சரி சரி சாம்பாரை கொண்டா,
சட்டம் போட்டு சட்டம் போட்டு தடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. பின்னாடி நிக்கிறது.
சட்டம் போட்டு தடுக்கிற அளவுக்கு தாங்க ஏன் வந்துருச்சு. இதுக்கு ஒரு திட்டத்தை நீங்களாவது போடுங்க.
ஆ ஆ போட்டாங்க ஏற்கனவே.
சரி சாம்பாரை கொண்டாடா அப்படின்னா, டே அக்காவுக்கு பாயாசத்தை ஊத்து அப்படிங்கிறாங்க பின்னாடி இருக்கவங்க.
அவன் சாப்பிடணும்ல.
எங்கேயா சாப்பிட விடுறாங்க. நம்ம மீனா சொன்னாங்க, அன்றைய திருமணங்கள் காலங்காலமா நிலைச்சு இருக்குதான். ஏமா நீங்க மேக்கப்பு மேக்கப்புன்னு நீங்க சொன்னீங்களே, கொஞ்ச நாள்ல பேக்கப்பு பேக்கப்புன்னு பிரிஞ்சு போயிடுறாங்களேம்மா, அதுக்கு என்னமா பண்றது?
அந்த போட்டோ பாட்டு இது பொண்ணு இல்லை வேறான்ட்டு போறான். கல்யாணத்தன்னைக்கு போட்டோ பாட்டு.
அடுத்து நம்ம சோமண்ணே அருமையா பேசுனாங்க. இந்த மண்ணின் மைந்தர் நடுவர் சொன்னாங்க, அருமையா பேசுனாங்க. அவங்க சொன்னாங்க, அந்த காலத்துல மீனாட்சி அம்மன் கோயில்ல கூட்டத்துல தாலியை மாத்தி கட்டிட்டாங்களாம். கூட்டத்துல தானங்க தாலியை மாத்தி கட்டினாங்க. இன்னைக்கு பொண்ணை விட கூட துணை பொண்ணு பெட்டரா இருக்குன்னு தெரிஞ்சே தாலியை மாத்தி கட்டுறாங்களே, அதுக்கு என்னங்க பண்றது?
உண்மை உண்மை. உனக்கு
இலசுகளிடம் நிலையான மனநிலை இன்றைக்கு இல்லை. தாலி கட்ட போகும் தருணத்தில் நிற்கின்ற திருமணங்கள் இன்றைக்கு மிக அதிகமாகிக் கொண்டே போகின்றன. திருமணங்கள் இன்னைக்கு ஆடம்பரமா இருக்குங்க. இன்றைக்கு இந்தியாவின் திருமண சந்தையின் ஆண்டு வருமானம் பத்து லட்சம் கோடிகள் என்று நான் சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? பத்து லட்சம் கோடிகள் ஒரு ஆண்டு வருமானம். ஒவ்வொரு இந்திய குடும்பமும் பத்து லட்சம் முதல் முப்பது லட்சங்கள் வரை திருமண ஆடம்பரத்துக்காக செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அதை உங்கள் மகன் பேரிலோ மகள் பேரிலோ முதலீடு செய்யுங்கள், அவர்களின் எதிர்காலம் வளமாகும். அதை ஏன் நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள்? வாழ்நாள் சம்பாத்தியத்தில் சரி பாதியை ஒற்றை திருமணத்தில் தொலைத்துவிட்டு இன்றைய குடும்பங்கள் திண்டாடுகின்றன, வாழ்நாள் முழுவதும் திண்டாடுகின்றன. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
கண்டிப்பா
அது மட்டுமல்ல, அன்றைக்கு வீட்டில் திருமணம் நடந்தது, இன்று வீட்டை விற்று விட்டு திருமணம் நடக்கிறதே, அதை எங்கே போய் நாம் சொல்வது?
நல்ல பாயிண்ட் சொல்லுங்க.
அன்னைக்கெல்லாம் திருமண மண்டபங்களை சுற்றி சின்ன பிள்ளைங்க அழகா விளையாடுவாங்க. திருமண மண்டபத்தோட வாசல்ல குச்சியவே ஸ்டாண்ட் ஆக்கி ஒரு அண்ணையவே விளையாட்டு ஜாமான் விற்பாரு. பலூன் என்ன, வாட்ச் என்ன, அதுல பொம்மைகள் என்ன, கார் என்ன.
விசில் என்ன வாங்கிட்டு பிள்ளைங்க போடுவாங்க பாருங்க விசிலு. இன்னைக்கு அதை பார்க்க முடியுதா? சின்ன பிள்ளைங்களை கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வரதே குறைஞ்சிருச்சு. அவனுக்கு ட்ரைனிங், அவனுக்கு கோச்சிங் கிளாஸ், அவனுக்கு எக்ஸாம்.
வரமாட்டேங்கிறேன்.
சரி, அவன் என்னதாங்க படிக்கிறான்? ரெண்டாம் கிளாஸ். ஏங்க பிள்ளைகளையே கூட்டிட்டு வராம திருமண திருமண மண்டபங்கள் வெறிச்சோடி போயிருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையா இந்த காலகட்டத்துல? அது மட்டும் இல்ல, ஒன்னு ரெண்டு வந்தாலும் மொபைல் போனை கையில வச்சுக்கிட்டே தெரியுதுங்க. எங்கங்க யார்கிட்டயாவது பேசவாத முடியுதா? நம்ம தம்பி பாண்டியராஜா சொன்ன மாதிரி செண்டை மேல மண்டைய புழக்குது, டிஜேன்னு ஒண்ணு வச்சிடுறாங்க. டிஜிட்டல் ஜாக்கியா அவரு, டிஜே காதை கிழிக்குது. இதுல எங்கிட்டங்க கூட வந்திருக்கவங்களோட பேச முடியுது? நிம்மதியா பேசவாது விடுறாங்களா இன்றைய திருமணங்கள்ல? சரி, அது கூட பரவாயில்ல. நீங்க அடுத்து இந்த இந்த காலகட்டத்துல ஏறிக்கிட்டு வர்ற தங்க விலையை நீங்க கவனிச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. இப்படி ராக்கெட் வேகத்துல ஏறுற தங்க விலையில பெத்தவங்க வந்து பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்றதை சந்தோஷமா யோசிக்க முடியுதா? தொடங்கத்தான் முடியுதா? பந்தக்காலிட்டு வாழை மரங்களை நட்டு குருத்தோலை தோரணங்களை தொங்கவிட்டு அன்றைக்கு நடந்த திருமணங்கள் காலங்காலமாய் நிலைத்து நின்றன.
உண்மை.
இன்னைக்கு என்னங்க நடக்குது? கேக்கு வெட்டி பாப்பஸ வெடிச்சு ஃபோம் ஸ்ப்ரே அடிச்சு விட்டு அவங்க மேல அடிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, முன்னாடி உட்கார்ந்துருக்க தாத்தா பாட்டி மண்டையிலையும் ஃபோம் ஸ்ப்ரே அடிச்சு விட்டுறாங்க பாவம். இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நடக்குதுங்க. இன்றைய திருமணங்கள் அதி சீக்கிரத்தில் பிரிவை சந்திக்கின்றன. ஆர்ப்பாட்டமும் ஆடம்பரமும் மட்டுமே வந்து வாழ்க்கை ஆயிராதுங்க. அதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், சரிங்களா?
ம்
அன்னைக்கெல்லாம் முன்னாடி திருமணம் நடக்கிறப்ப ஒரே ஒரு போட்டோகிராஃபர் முன்னாடி நிப்பாருங்க. அவர் ஏதோ லைட்டா கொஞ்சம் மறைச்சுக்குவாரு. ஆனா இன்னைக்கு கையில மொபைல் போனை வச்சிருக்கவங்க எல்லாருமே போட்டோகிராஃபர் தான்.
இன்னைக்கு இன்னைக்கு கல்யாணம் விட்டு டிவி இருந்தால் தான் மணமக்களே பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது.
டிவி இருந்தாதான் பார்க்க முடியும். அதையும் அடுத்து நான் பேச போறேன் எங்க நடுவர் அவர்களே.
ஆ ஆ சொல்லுங்க. ம்
கையில வீடியோ எடுக்கிறேங்கிற பேர்ல மொபைலை வச்சுட்டு அந்த போட்டோகிராஃபரே போட்டோ எடுக்க விடாம மறைச்சிடுறாங்க. இதுதாங்க இன்னைக்கு நடக்கிற கொடுமை. அச்சதையை தூவி விட்டா அச்சதை யார் மண்டையில எங்க போய் விழுகுது? மணமக்களுக்கு போய் ரீச் ஆகவே முடியாது. இந்த போட்டோ வச்சுக்கிட்டு நிக்கிறாங்களே வீடியோ எடுக்கிறேன்னு அவங்க மண்டையில தாங்க போய் விழுகும். அவங்க தான் பதினாறும் பெற்று பெருவாழ் வாழன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம புரட்சி தலைவர் அந்த காலத்துல ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. பொய்யான சில பேருக்கு இது புது நாகரீகம், புரியாத பல பேருக்கு இது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. அதுல என்னங்க சொல்லியிருக்காங்க?
முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம், அதை மறந்து விட்டு புதுமையையும் அந்நிய ஆடம்பர ஆடம்பரங்களையும் தேடிக்கொண்டு அலைவதில் என்ன மகிழ்ச்சி இருந்துவிடப் போகிறது? இறுதியாக ஒரு திருக்குறளை சொல்லி வான்புகழ் வள்ளுவனின் சாட்சியையும் இங்கே வைத்துவிட்டு செல்ல விரும்புகிறேன். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வள்ளுவர் வாழ் வாக்கிற்கிணங்க அன்றைய திருமணங்கள் அன்பையும் அறத்தையும் வலியுறுத்தி நடந்தன. இன்றைய திருமணங்கள் ஆடம்பரத்தையும் அலங்காரத்தையும் அழகையும் மட்டுமே மையப்படுத்தி நடந்து மறைந்து விடுகின்றன. எனவே அன்றைய திருமணங்களே மனதிற்கு மறக்க முடியாத மகிழ்ச்சியை, திகட்டாத தெவிட்டாத தேனின்பத்தை அள்ளி அள்ளி கொடுத்தது. அந்த நினைவுகளோடு வாழும் இந்த நடுத்தர வயது மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இளைய தலைமுறைகள் இனிமேலும் எளிமையான திருமணத்தை கை கொள்ளுங்கள், ஏற்றம் காணுங்கள் வாழ்வில் என்று வாழ்த்தி வணங்கி வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணில் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி திரிந்த இந்த திருமண்ணில் பேசி இந்த பொதுமேடையில் பேச வாய்ப்பளித்த பெரியகோட்டை வாழ் பொதுமக்கள், பெரியகோட்டை வாழுகின்ற அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ,
வாழ்க வாழ்க வாழ்க.
சிறப்பு. எம்ஜிஆர் பாடலை பாடி அந்த காலத்து திருமணத்தை உங்களுக்கு நினைவூட்டியிருக்காங்க. வாழ்த்துக்கள் சகோதரிக்கு. தன்னுடைய தரப்பு வாதங்களை திறமை.